திருமணம் செய்து கொள்ளும் புதுமண தம்பதிகள் அனைவருக்கும் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், முன்தினம் இரவு செய்யும் வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். தேதி மற்றும் சந்தேகம் கேட்பவர்களுக்கு கட்டணம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி, மே மாதம் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரபுதஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி, மே மாதம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, மூலம் நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரபத ஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி, ஜூன் மாதம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் சுக்கிரபுத ஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி மூலம், பரணி பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதம் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, அசுவினி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் புதச்சந்திரஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம், கிருத்திகை உத்திராடம், மிருகசீரிஷம் அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் மாதம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் சுக்கிரஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் மாதம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் புதச்சந்திரஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம்.
பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி ஜூன் மாதம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி மகம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சுக்கிரபுதஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம்.
பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.